aswasuma மீளாய்வு மற்றும் புதுப்பித்தல் சம்பந்தமான தகவல் ஒன்று, அதுவும் மிக முக்கியமான தகவல். நீங்கள் அனைவரும் இதை கட்டாயம் கேட்டு கேட்டுக்கொள்ளுங்க. என்னென்று சொன்னால், அவங்களோட விண்ணப்ப படிவம், அதாவது aswasuma விண்ணப்ப படிவத்தை மீளாய்வு செய்து புதுப்பித்தல் புதுப்பித்து கொள்ளுங்க. இந் இதுவரைக்கும் நீங்கள் யார் யார் புதுப்பிக்காமல் இருக்கீங்களோ அவங்க அனைவருமே இந்த மாதம் இருபத் பத்தொன்பதாம் தேதிக்கு இல்லை உங்களோட விண்ணப்பத்தை நீங்கள் புதுப்பித்து கொள்ளுங்க. ஏனென்று சொன்னால், இது வந்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் பத்தாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் இரு முப்பத்தி ஓராம் தேதி வரை தான் இதில் கால வரையறை தந்திருந்தாங்க. ஆனால் இயற்கை சீற்றம், காலநிலை மாற்றம் காரணமாக அது டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை நீடிக்கப்பட்டது. இப்போ என்னென்று சொன்னால், அதே காலநிலை மாற்றம், இயற்கை அழுத்தம், மக்களின் இடப்பெயர்வு, அதன் காரணமாகத்தான் இந்த புதுப்பித்த சம்பந்தமான ஆய்வறிக்கை வந்துட்டு இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை நீடிக்கப்பட்டிருக்கு. அதுக்குள்ள நீங்க வந்துட்டு உங்களோட புதுப்பித்தவங்களை தவிர, இது வந்துட்டு ஆரம்பத்தில் ஆன்லைன்ல தான் புதுப்பிக்கப்பட்டது. இப்போ வந்து ஆன்லைன் சர்வீஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்க வந்துக்கிட்டு உங்களோட ஜிஎஸ் மூலமாக புதுப்பித்தவங்களை தவிர இப்போது உங்களுக்கு புதுப்பிக்க நீங்கள் ப இன்னும் புதுப்பிக்கப்படலை, உங்களோட விண்ணப்ப படிவம் இன்னும் புதுப்பிக்கப்படலை. அப்படி உங்களுக்கு அந்த விஷயமே உங்களுக்கு தெரியா என்று இருக்கிறார்கள், உங்களோட ஜிஎஸ் மூலமாகவோ இல்லை அந்த நலன்புரி அமைச்சு அந்த காரியாலயம் உங்களோட ஏரியாக்களில் அப்படி இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட அந்த இடங்களில் சென்று உங்களோட பதி உங்களோட விண்ணப்ப படிவத்தை நீங்கள் வந்துட்டு புதுப்பிச்சு கொள்ளுங்க. அப்படி புதுப்பிக்கப்படவில்லை என்றால் உங்களோட aswasuma கொடுப்பனவு உங்கள் வங்கி கணக்குகளில் வந்து சேராது என்ற தகவல் எனக்கு கிடைச்சிருக்குது. இது மிக மிக முக்கியமான தகவல். தயவு செய்து உங்களோட விண்ணப்ப படிவத்தை நீங்கள் பு புதுப்பித்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். என்ன சொன்னால், தயவு செய்து நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்க்காம இன்னைக்கிட்ட வீடியோவில் இருக்கிற கேள் வீடியோவில் கொடுத்துருக்கிற அதே தகவல் திரும்ப நீங்கள் என்கிட்ட கமாண்டில் கேட்கிங்க. தயவு செய்து என்ன செய்றீங்கன்னு சொன்னால், உங்களோட இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்து கூட உங்களுக்கு விளங்கலையா திரும்ப நீங்கள் அந்த வீடியோ கேளுங்க. இப்போ ரெண்டு நாளாக நான் போகிற வந்துட்டு வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்ட வீடியோ தான் நான் போடுறேன். அதே கேள்வி எனக்கு திரும்ப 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 கேட்குற போல எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் உங்களோட வீடியோ திரும்ப பாருங்கள், நான் தெளிவாக தான் சொல்லியிருக்கிறேன். அதாவது வர்த்தமானியில் இந்த குறிப்பிடப்பட்ட விஷயத்தை தான் திரும்ப திரும்ப கேட்காங்க. நீங்கள் கொஞ்சம் அதை பார்த்து கொள்ளுங்கள். இதை ஏன் உங்களுக்கு தெரிஞ்சவங்களை தவிர தெரியாதவங்களுக்கு ஏனையவருக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்க. அவங்களும் நன்மை.